வணக்கம் நண்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். மிதுன ராசி நேயர்கள் பொதுவாகவே ரொம்ப அழகாகவும் கவர்ச்சியாகவும் தான் இருப்பீங்க. வாயு ராசியை சேர்ந்தவங்களாகவும் இருக்கிறீங்க. புதனுக்கு சொந்த வீடு இதுங்கிறதால மிருகசீரிஷம் 3 4 பாதங்களும், திருவாதிரை 4 பாதங்களும், புனர்பூசம் 1 2 3 பாதங்களும் இந்த ராசியை சேர்ந்தவங்களா சொல்லப்படுது. இந்த ராசியில பிறந்தவங்க சிந்தனை பிரியர்களா இருப்பாங்க. இவங்களை எளிதில் ஒரு தீர்மானத்துல கொண்டுட்டு வர முடியும். இந்த ராசிக்காரங்க எப்போதுமே 2 பணிகளை கவனிக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு இருக்கும். சிந்தனை செய்யற பழக்கம் இருக்கிறதால எதையுமே தீர்க்கமா ஆலோசனை செய்யக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி எந்த வேலையிலுமே 2 வித ஆதாயத்தை எதிர்பார்க்கக்கூடியவங்க யாருன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். ஓரளவு தாராள உடம்பு பெற்றிருக்கக்கூடியவங்களாகவும் முற்போக்கு சிந்தனை இவங்க கிட்ட அதிகமா இருந்தாலுமே பழமையை மட்டும் எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இவங்களோட செய்கை பேச்சு எல்லாமே மத்தவங்களுக்கு எளிதா புரியக்கூடிய வகையில தான் இருக்கும். ஆனா இவங்களால அதிக துயரத்தையோ பரபரப்பையோ தாங்கிக்க முடியாது. ஆனா இவங்க போக்கிலே விட்டுட்டா அபாரமா உழைக்கக்கூடியவங்க முன்னுக்கும் வருவாங்க. இவங்க பிரகாசிக்க ஒண்ணுக்கொண்ணு சம்பந்தம் இல்லாத தொழிலா இருந்தா கூட இவங்க பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்பு இவங்க வாழ்க்கையில அதிகமா இருக்குது. இப்படிப்பட்ட குணங்களை கொண்ட இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம நம்ம வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு ஒரு தீர்வு என்னன்னு பாக்குறப்ப இந்த வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. ஒரு ஜோதிட ரீதியா நாம ஒருத்தர் அணுகிறப்ப அந்த விஷயங்களை நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கிறதோட முன்னெச்சரிக்கையோட நம்ம செயல்பட முடியும். அந்த விஷயங்களை சிறப்பா செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்யறது, தொழிலை விருத்திடை செய்யறது, பணவரவை உண்டாக்குறது, செவ்வாய் தோஷம், மேலும் ஜோதிடத்தில் ரீதியா ஏற்படக்கூடிய பல்வேறு தோஷங்களுக்கும் நிவாரணம் சொல்லப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். முந்தைய காலங்களில் பலவித ஏமாற்றங்களை சந்திச்சுக்கிட்டு இருந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த 30 நாட்களும் எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுன்னா, உங்க வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, குடும்பம், அப்படி எல்லா விஷயமே உங்களுக்கு சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் இருக்குது. வீடு, வேலை, அலுவலகம்னு நீங்க விரும்பக்கூடிய மாற்றம் அனைத்துமே இந்த மாசத்துல இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல நிலவக்கூடிய கிரகங்களோட நிலை ஆய்வு செஞ்சு பாக்குறப்ப பெரும்பாலான கிரகங்கள் உங்க ராசிக்கு 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும், 11வது தொழில் ஸ்தானத்தையும், 9வது வீடு பாக்கியஸ்தானத்தையும் சந்திருக்கிறாங்க. இந்த அமைப்பு உங்க வேலை, தொழில், வியாபாரம், குடும்பம்னு அனைத்து விஷயத்திலுமே சாதகமான மாற்றத்தை தான் கொண்டு வரும். கடந்த சில வாரமாவே வக்கரமா இருந்த புதன் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மிதுன ராசிக்கு குழப்பங்களை தீர்க்கக்கூடிய வகையில தான் இருக்கிறாங்க. உடல் நலம் மேம்பாடக்கூடிய வகையில இந்த மாசம் இருக்குது. உடலும் மனமும் உற்சாகம் அடைஞ்சு சுறுசுறுப்பா எல்லா வேலையுமே செய்வீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பதற்றமா இருந்த நிலைமை மாறி தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிச்சு வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய காலகட்டமாக தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. அதனால வாய்ப்பை மட்டும் நீங்க கச்சிதமா பயன்படுத்திக்க பாருங்க. அலுவலக வேலை பார்க்குறவங்களா இருந்தா உயர் அதிகாரிகள் உங்களுக்கு உதவியா தான் இருப்பாங்க. இடமாற்றம் இந்த மாதிரியான விஷயமெல்லாம் இந்த மாசத்தை உங்களால எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த மாசத்துல 22ஆம் தேதிக்கு பின்னாடி தொழில் வளர்ச்சி ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. வாடகை கட்டடத்துல இருக்கிறவங்க கூட சொந்த இடத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் யோகமும் இந்த மாசத்துல அமையும். அரசு வழியில மிகப்பெரிய ஆதாயம் ஏற்படக்கூடிய வகையிலும் தடைப்பட்டு கொண்டிருந்த எல்லா காரியங்களுமே ஒவ்வொன்றா இனி நடக்க போகுது. அதே மாதிரி இந்த மாசம் முதல் 10 நாட்கள்ல குடும்பம், உறவினர் சார்ந்த விஷயத்துல ஒரு விதமான குழப்பம்தான் மனசுல இருக்கும். பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தகராறு, வாக்குவாதம் இதெல்லாமே இருக்கும். அதனால நீங்க பொறுமை காக்கிறது தான் அவசியம். வீடு மனை வாங்குறது, வீடு மனை விற்கிறது, வீடு கட்டுறது, நிலம் விற்பனை செய்யறது, இந்த மாதிரி எல்லா விஷயமே, சொத்து விஷயமே இந்த மாசம் முழுவதுமே மிதுன ராசிக்காரங்க இந்த விஷயத்துல மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்குங்க. பூர்வீக சொத்து விஷயத்துல எந்த விதமான முடிவுமே நீங்க அவசரப்பட்டு எடுக்காம இருக்கிறது நல்லது. மிதுன ராசிக்கு 2024 குரு பெயர்ச்சி விரைய குருவா 12வது வீட்டுல பெயர்ச்சி ஆகிறது செலவுல அதிகரிக்க வைப்பாங்க. கொஞ்சம் தூக்கத்தை பாதிக்கும். அதனால குரு பெயர்ச்சியால உடல்நல இருந்த பாதிப்பு நீங்கும். அலுவலக வேலையில நல்ல முன்னேற்றம் அதுக்கப்புறம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாசத்துல மிதுன ராசிக்காரங்க வணங்க வேண்டிய தெய்வம் எதுன்னு பாத்தீங்கன்னா பெருமாள் வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரதால உங்க வாழ்வை இந்த மாசங்கள்ல வளமாக்கி கொள்ள முடியும். அதே மாதிரி மிதுன ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப மிருகசீரிஷம் 3, 4 பாத உடையவங்களுக்கு வீரியக்காரகன் செவ்வாய், புத்திரகாரகன் புதன் இவங்களோட அம்சத்துல தான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு சாதுரியமா நினைச்சதை சாதிக்கக்கூடிய திறமை இயல்புலேயே அமைஞ்சிருக்குது. பிறகு போகிற இந்த மாசம் முழுசுமே உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்ட மாதமாக தான் இருக்குது. அதனால கவலையை விடுங்க. ஆற்றல் காரகன் சூரியன் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால இது வரைக்குமே பல தடைகளை முயற்சிகள் இப்போ தடைப்பட்டு கொண்டிருந்த முயற்சிகள் இப்போ லாபமாக தான் மாறும். அரசு வழியில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அனுமதி கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்க நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் கூட வெற்றியாகும் வகையில தான் இருக்குது. வியாபாரமா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, அது சீரா நடந்துகிட்டே இருக்கும். பணம் பல வழிகளிலும் வரப்போகுதுன்னு சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு உயரும், அரசியல்வாதிகளோட செல்வாக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி பணியாளர்களாக இருந்தாலும் சரி, சின்ன தொழில் செஞ்சுட்டு வரவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய நிலைமை உயரப்போகுதுன்னு சொல்லலாம். குரு பகவான் மே 1க்கு அப்புறமா விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால செலவுகள் கொஞ்சம் கொடுப்பாங்க. சனி பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால கூடவே உங்க விருப்பங்களையும் நிறைவேற்றி தருவாங்க. தெய்வ அருள் உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். உடல் நிலையில இருந்துட்டு வந்த பாதிப்பு இனி படிப்படியா விலக ஆரம்பிக்கும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த சங்கடங்கள் கூட விலகி நிம்மதியான நிலை தான் உண்டாக போகுது. ஒரு சில பேருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பும், பிள்ளைகளோட மேல்கல்வி முயற்சி வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பெண்களா இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் நட்சத்திரக்கார நண்பர்களுக்கு இந்த மாசம் யோகமான மாசம்னு சொல்லலாம். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் தேடி வரும். ஒரு சிலருக்கு புதிய வீட்டுக்கு குடி போகுவீங்க. வேலை தேடி வர்றவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு விருப்பம் நிறைவேறும். அதே மாதிரி மாணவர்களா இருக்கிறவங்க மனசுல மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய மாசம்னு சொல்லலாம். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே நிறைவேறக்கூடிய வகையில தான் இருக்குது. அதே மாதிரி இந்த மாசம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமா அமையணும்னு நினைச்சீங்கன்னா பைரவர் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வித்யாகாரகன் புதன், யோக போகக்காரகன் சொல்லக்கூடிய ராகு இவங்களோட அம்சத்தில் தான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு நினைச்சதை அடையக்கூடிய சக்தி இயல்பாகவே அமைஞ்சிருக்குது. தேவையானதை சாதிச்சு கொள்ளக்கூடிய திறமை உங்களுக்கு இயல்பிலே அமைஞ்சிருக்குது. உங்களை படைத்த இறைவனே அப்படி உங்களை படைச்சிருக்கிறாங்க. இந்த மாதம் முழுவதுமே யோகமான மாதமாக தான் உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். குரு பகவான் மாதத்தோட முன்பகுதியில் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றி தருவாங்க. செல்வாக்கையும் அதிகரிக்க வைப்பாங்க. தொழில், வியாபாரம் இப்படி பல தடைகள் இருந்துட்டு வந்த நிலையில இது எல்லாமே மாறும். பூர்வீக சொத்துல இருந்திருந்த பிரச்சனை கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக தான் அமையப்போகுது. மாதம் முழுசுமே லாபஸ்தானத்துல சூரிய பகவான் சஞ்சார நிலை இருக்கிறதால இது வரைக்கும் பல நெருக்கடிகள் கொடுத்து கொண்டிருந்த இறைவன் இப்போ உங்களுக்கு அந்த நெருக்கடிகள்லாம் விலக ஆரம்பிக்க வைக்க போறாங்க. சட்ட பிரச்சனை ஏதாவது இருந்தால் அது சாதகமாக மாறும். வம்பு வழக்கு மாதிரி இருந்தால் கூட அதுல இருந்து வெளியே வருவீங்க. வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு, இந்த மாதிரி முயற்சி எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பும், ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மாசத்துல ஏற்பட போகுது. அதே மாதிரி அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் ஆதாயமான மாசம்னு சொல்லலாம். கும்பராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானால உங்களுடைய குறை எல்லாமே தீரும். தைரியமா செயல்பட்டு வாங்க, வெற்றி நிச்சயமா கிடைக்கும். அதே மாதிரி அனைத்திலுமே லாபமான நிலம் தான் ஏற்பட போகுது. குடும்பத்துல இது வரைக்கும் பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த பிரச்சனை எல்லாமே விலகும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் இது வரைக்கும் தடைப்பட்டு கொண்டிருந்த காரியம் எல்லாமே நீங்கி முன்னேற்றமான மாசமா தான் இருக்க போகுது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா மாறும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருந்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம் நிறைவேறக்கூடிய காலகட்டம். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வந்து அமையும். ஒரு சிலருக்கு புதிய வேலை அமையும். சுயதொழில் செய்கிறவங்களுக்கு லாப நிலை ஏற்படும். அதே மாதிரி கலைஞர்களாக இருக்கிறவங்களுக்கு புதுசான ஒப்பந்தம் உண்டாகக்கூடிய மாதம். விவசாயிகளாக இருக்கிறவங்க உங்களுடைய விருப்பங்களை இந்த மாதங்களை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளலாம். கூடவே உங்களுக்கு வருவாயும் இந்த மாதம் அதிகரிக்கும். மாணவர்களாக இருக்கிறவங்க உங்களுடைய வெளிநாட்டு கனவு பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு இந்த மாதங்களில் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் துர்க்கையம்மன் வழிபாட்டை செஞ்சுட்டு வந்தீங்க உங்க வாழ்வை வளமாக்கிக் கொள்ள முடியும். அதே மாதிரி புனர்பூசம் 1 2 3 பாதங்களை உடையவங்களுக்கு ஞான அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய குரு, புத்திரக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான் இவங்களோட அம்சத்துல தான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஆற்றல், விரும்பியதை அடையக்கூடிய சக்தி இது எல்லாமே இயல்புலேயே அமைஞ்சிருக்குது. இந்த மாசம் முழுவதுமே உங்க வாழ்வு சிறப்பான மாதமா தான் இருக்க போகுது. அதனால உங்களுக்கு எந்த கவலையும் இந்த மாசத்துல வேணாம். உங்களுடைய மூன்றாம் அதிபதி சூரியன் லாபஸ்தானத்தை சஞ்சரிக்கிறதால உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் பல சங்கடங்கள் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. அது எல்லாமே இல்லாம போகக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. உங்களுடைய செல்வாக்கு உயரும், வருமானம் அதிகரிக்கும், தொழில், வியாபாரம் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் எல்லாம் விலகும். பட்டம், பதவி, பொறுப்பு இது எல்லாமே உங்களை தேடி வர போகுதுன்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க உங்களுடைய எண்ணம் பூர்த்தியாகும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பதவி, பொறுப்பு இது எல்லாமே வந்து சேரும். மாதம் முழுசுமே தொழில்காரகன் பாகிஸ்தானத்துல சந்திரிக்கிறதால புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி கூட வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாசத்துல பிரகாசமா இருக்குது. உடல்ல இருந்துட்டு வந்த சங்கடங்கள் கூட இனி விலக ஆரம்பிக்கும்.
வியாபாரத்துல போட்டியாளர்கள் கூட உங்களை விட்டு விலகி போவாங்க. குரு பகவான் மாதத்துல முன்பகுதியில யோகத்தை வழங்கினாலும் பின்பகுதியில கொஞ்சம் செலவுகளை மட்டும் அதிகரிக்க வைப்பாங்க. இதுல மட்டும் கவனமா இருந்துக்குங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் சேமிக்கிற பழக்கத்தை வளர்த்துக்கு பாருங்க. புதுசா வாகனம், இடம் இது எல்லாமே வாங்க வைப்பாங்க. பிள்ளைகளோட கல்வியா இருந்தாலும் சரி, புதிய வீடு கட்டுறது இந்த மாதிரி செலவு சுப செலவா நேரும். பெண்களோட வாழ்க்கை துணையோ இணக்கமா இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே மாதிரி உங்களுடைய விருப்பம் பூர்த்தியாகக்கூடிய காலகட்டமா தான் இருக்குது. குடும்பத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான நவீன பொருளை வாங்குவீங்க. உத்தியோகத்துல இருந்திருந்த பிரச்சனை விலகும். சிலருக்கு புதுசான பொறுப்பு, விரும்பின இடமாற்றம் இது எல்லாமே இந்த மாசத்துல கிடைக்கும். விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு விளைச்சல் அமோகமா இருக்குது. திறமையா செயல்பட்டீங்கன்னா லாபம் உங்களால பார்க்க முடியும். அதே மாதிரி பணியாளர்களோட நிலைமை உயரும்னு சொல்லலாம். மாணவர்களா இருக்கிறவங்க விருப்பங்கள் பூர்த்தியாகக்கூடிய காலகட்டமாகும். அதே மாதிரி நீங்க இந்த மாசம் சிறப்படைந்து இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா குரு பகவானுக்கு முல்லைப்பூ சாத்தி வழிபட்டு வாங்க. உங்க வாழ்வு முன்னேற்றம் ஏற்படும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.